ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான குருமா ஒன்று வைக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மொச்சப்பருப்பும் உருளைக்கிழங்கும் சேர்த்து நான் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைகள் இந்த மாதிரி மொச்சப்பருப்பு தோலெல்லாம் எடுத்துகிட்டு காய வச்சு விற்கிறாங்க. அதை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அப்படி ஒருவேளை இது கிடைக்கல அப்படின்னா பச்சை மொச்சப்பருப்பும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ இதை வந்து ஒரு முறை கழுவி தண்ணியை கீழே ஊற்றிட்டு அப்புறம் வந்து மூழ்கிற அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும், நல்லா ஊறிடும். ஏன்னா தோலெல்லாம் எடுத்தது தானே, அதனால சீக்கிரம் ஊறிடும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அந்த நேரத்தில் வந்து மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு தக்காளி, உருளைக்கிழங்கு ஒரு நார்மல் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தகுந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டு லவங்கப்பட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு ஏலக்காய். இதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வாசனையாக இருக்கும், குருமா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கல்பாசின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து குருமாக்கு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். கிடைக்கலனா பரவாயில்ல, கிடைச்சா சேருங்க. இது பெரிய சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெரிய சோம்பு எடுத்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சோம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா அது. அப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இது பெரு பெரிய சைஸுங்கிறதால பத்து பல் எடுத்துருக்கேன். சின்னதாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லாட்டி கருத்துரும் நம்ம செய்கிறதுக்குள்ளே. இப்போ நம்ம ஊற வச்ச பருப்பு பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. உங்களுக்கு ஒரு வேளை பருப்பு வந்து நல்லா ஹார்டாக வேணும் அப்படின்னு, ரொம்ப சதையாக வேணும் அப்படின்னா இன்னும் சீக்கிரமே வந்து ஊற வைக்கிற டைம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ மற்றதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுட்டோம். வெங்காயம்லாம் ஸ்லைஸ் பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி தேங்காயெல்லாமும் துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு வந்து இந்த மாதிரி தட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி பல்லு போய்டும்னு சொல்லுவாங்க, அதுக்காக தான். மிளகாவும் இஞ்சி பூண்டும் சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு குக்கர் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி விட்டுக்கலாம். இப்போ கடுகு சேர்த்துக்கோங்க. அது கடுகு வெடிக்க ஆரம்பிக்கிறப்ப நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த லவங்கப்பட்டை சேர்த்துக்கோங்க. எல்லாமே வந்து பக்கம் பக்கமாகவே போட்டுக்கலாம், லேசாக பொரிக்கிறப்ப. அப்புறம் அந்த பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இஞ்சி பூண்டு விழுது, அதையும் சேர்த்துக்கோங்க. அதை லேசாக வதக்கி விட்டுட்டு அடுத்து வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கொஞ்சோண்டு வந்து வெங்காயம் வந்து நிறுத்தி வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம தேங்காய் அரைக்கிறப்ப சேர்த்திங்கன்னா வாசனையாக இருக்கும். குருமாக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளேசியாக வர மாதிரி கொஞ்சம் வதங்கினதுமே வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். அடுப்பு வந்து பாதி அளவுக்கு வச்சுக்கோங்க, மீடியமில் இருக்க வச்சுக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி இருந்தாலும் தீஞ்சிரும். ஏன்னா நம்ம வதக்குற நேரத்தில் அடிப்பிடிச்சிரும், அதுக்காக தான். இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது தனியாத்தூள் கலந்ததுதான்ப்பா. தனித்தனியாக இருந்தால் நீங்கள் முக்கால் முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதனால தான். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து உருளைக்கிழங்குக்கும் பருப்புக்கும் மட்டும்தான். நம்ம வந்து குருமாக்கு அப்புறம் அந்த க இதுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உப்பு போடாமல் வேக வச்சிங்கன்னா அது உப்பு இல்லாத மாதிரி இருக்கும் சாப்பிட்றப்ப, அதுக்காக தான். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. ஊற வச்ச மொச்சப்பருப்பையும் சேர்த்துருங்க. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா பித்துக்கு பருப்பு குழம்பு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேரும் இதுக்கு இருக்குது. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு குக்கரை வந்து மூடி போட்டு மூடிட்டு ஸ்டீம் வந்துமே வெயிட் போட்டுருங்க. ரெண்டு விசில் போதும், அதுக்கு மேலே வேண்டாம், செதஞ்சிரும் பருப்புலாம். இப்போ நம்ம கட் பண்ணியிருக்க வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த தேங்காவை சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து அந்த பெருஞ்சீரகம் சோம்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து கிராம்பு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கல்பாசின்னு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நம்ம இப்போ மைய அரைச்சிக்க போகிறோம். அப்போ அப்பயே தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா வெங்காயம், அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி உங்களால் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டீம் போனதுமே குக்கரை திறந்து விட்டுடலாம். பருப்பு பாருங்கள் நல்லா பூ மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு இவ்வளோ சாஃப்ட் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே விசிலில் கூட ஆஃப் பண்ணிக்கலாம் குக்கரை. இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்கிற அந்த விழுதையும் சேர்த்துக்கோங்க, தேங்காய் விழுது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நிதானமாக கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப கிளறினீங்கன்னா உங்களுக்கு பருப்புலாம் வந்து தூள் தூளாகிடும், அதுக்காக தான். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன கன்சிஸ்டன்சியில், அதாவது என்ன பக்குவத்தில் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சாதம்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும், தோசை இட்லிக்கெல்லாம் கொஞ்சம் நீர்க்க இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி எதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா நமக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விட்டுட்டு கடைசியாக வந்து கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் சேர்த்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நம்மோட அருமையான குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த குருமா பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.